இப்போ நம்ம நவ திருப்பதி தரிசனத்தில் அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இங்கே வந்து மதுரகவி ஆழ்வார் அவதார ஸ்தலம். இது வந்து நவகிரகத்தில் செவ்வாய்க்குரிய ஸ்தலம் அங்காரகன், அங்காரகன் வழிபட்ட ஸ்தலம். நேற்று உற்சவம் நடந்திருக்கு கருட சேவை. ஆனால் எங்களுக்கு தான் அந்த பாக்கியம் இல்லை. உற்சவம் நடந்தது தெரியாததுனால தரிசனம் பண்ண முடியல. பதினோரு ஆழ்வார்களும் பெருமாளை தான் பெருமாளை தான் போற்றி புகழ்ந்து பாடினாங்க. ஆனால் இந்த மதுரகவி ஆழ்வார் மட்டும் நம்ம ஆழ்வாரை தன்னுடைய தெய்வமாக நினச்சி அந்த பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்காரு. அது ஒரு சிறப்பு. அந்த மதுரகவி ஆழ்வார் அவதாரம் பண்ண ஊர் இது. பெருமாளோட பேர் வைத்தமாநிதி பெருமாள். பெருமாள் குபேரனுக்கு நவநிதிகள் வழங்கிய ஸ்தலம். அதனால் பெருமாளுக்கு வைத்தமாநிதி பெருமாள் அப்படின்னு பேர். பெருமாள் ஒரு பெருமாள் குபேரனுக்கு அவருடைய நிதிகள் வழங்கிய ஸ்தலம். ஏன் நிதி வழங்கினார்னு சொன்னால், குபேரன் கைலாயம் சென்றிருக்கும் போது அங்கே பார்வதி தேவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததுனால இதை அறிஞ்ச பார்வதி தேவி அவருக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. உங்ககிட்ட இருக்கிற அனைத்து செல்வங்களும் மாயமாக மறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாங்க. மீண்டும் அவங்களே வந்து சாப நிவர்த்திக்கு ஒரு வழியும் சொல்கிறாங்க. இந்த திருக்கோளூரில் போய் இந்த பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் கிட்ட போனீங்கன்னா அவர் உனக்கு இழந்த செல்வங்களை மீண்டும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து தவம் பண்ணி இழந்த செல்வங்களை குபேரன் மீண்டும் பெற்ற ஸ்தலம் இது. அதனால் நமக்கும் குபேர சம்பத்து வேணும்னா இந்த பெருமாளை வழிபட்டால் குபேர சம்பத்து செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நேற்று கருடசேவம் உற்சவம் நடந்து பார்த்தீங்களா, அதில் உற்சவரை வெளியில் வச்சுருக்காங்க. வைத்தமாநிதி பெருமாள் பக்கத்தில் தாயார் அமர்ந்த குளத்தில் தரிசனம் கொடுக்குறாரு.
எல்லாரும் பெருமாளை திருப்தியாக தரிசனம் பண்ணிக்கோங்க. பின்னாடி கருவறை அங்கே எடுக்க முடியாது, அதனால் உற்சவரை மட்டும் தரிசனம் பண்ணிக்கோங்க.